கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில அலுவலகத்தில் மக்கள் உதவி நாடி போகும்போது அவங்கள எப்படி நடத்துகிறாங்க? அவங்க உதவி கேட்டு வராங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்கள சிலர் மட்டமாகவும் கேவலமாகவும் நடத்துகிறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். 1 பேதுரு 3:8. மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாய் இருங்கள். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம இரக்கம் உள்ளவர்களாயும் இணக்கம் உள்ளவர்களாயும் சகோதர சிநேகத்தோடையும் இருக்கணுமா? ஒரு முறை ஒரு வங்கிக்கு ஒரு வயதான ஒரு அம்மா வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அந்த பணம் கொடுக்குற பிரிவில் இருந்த பெண்மணிக்கு ஒரு அருவருப்பு வந்தது. அவங்க பணம் எடுக்கிற வரிசையில் காசோலையை நிரப்பிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க அந்த காசு கொடுக்குற பெண்மணி கிட்ட போனோடனே 500 ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த அம்மா உள்ள கோபத்தோடு சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து நீங்கள் 500 ரூபாய் கேட்குறீங்களா? உங்ககிட்ட தான் ஏடிஎம் கார்டு இருக்குல்ல, அங்கே போய் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு. இந்த அம்மா கேட்டாங்க, இங்கே நான் பணம் எடுக்கணும்னா நான் குறைஞ்சது எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் குறைஞ்சது 3000 ரூபாய் அது எடுக்கணும்னு. அந்த வயதான அம்மா கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாங்க, சரி நான் என்னுடைய வங்கி கணக்கில் இருக்கிற எல்லா பணத்தையுமே எடுத்துறேன்னு. இந்த வேலை செஞ்சிட்டு இருந்த பெண்மணி ரொம்ப உதாசீனத்தோட எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த அம்மா காசோலையை நிரப்பிட்டு வந்து நீட்டினோடனே உள்ளே இருந்தவங்க அதிர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா அதில் 3.5 கோடின்னு எழுதியிருந்தது. அந்த கேஷியர் எழும்பி நின்று, அம்மா நீங்கள் கேட்குற தொகை இருப்பா எங்கள் வங்கியில் இல்லை, அதனால எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது நீங்கள் கேட்குற நேரத்தில்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா, அப்போ நான் 500 ரூபாய் எடுத்துக்கலாமான்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லி அவங்களுக்கு 500 ரூபாயை கொடுத்து அனுப்புனாங்க இந்த கேஷியர். நம்மளை தேடி வர்றவங்க உதவி தேடி வர்றாங்க, அவங்களால தான் பாதி நேரம் நமக்கு வேலை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.